வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி விவசாயிகளுக்கான நிதிகளை தாமதப்படுத்துவது ஏன்? நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பிய கலாநிதி வீராசாமி எம்பி அவர்கள். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். விவசாயிகளுக்கு பயனளிக்க உருவாக்கப்பட்ட சம்மான் நிதி அதாவது pm kisan திட்டம் மற்றும் பிரதான் மந்திரி ஃபசல் பீமா யோஜனா அதாவது பிஎம்எஃப்பிஒய் நேரடி பலன் பரிமாற்றம் அதாவது டிபிடி வழிமுறைகளில் ஏற்படும் தாமதங்களை கண்டறிந்து நீக்க ஒன்றிய அரசு எடுத்துள்ள நடவடிக்கை என்ன என திமுக வடசென்னை மக்களவை உறுப்பினர் டாக்டர் கலாநிதி வீராசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் இத்தகைய தாமதத்திற்கான காரணங்கள் என்ன என்றும் நிலப்பதிவுகள், ஆதார் அங்கீகாரம் தொடர்பான சிக்கல்களால் pm kisan பலன்கள் பெற முடியாமல் போன விவசாயிகளுக்கு உரிய இழப்பீடு கிடைக்க வழிவகை செய்ய வேண்டும் என்றும் அவர் கேட்டுள்ளார். அதேபோல் தமிழ்நாட்டில் இருந்து பெறப்படும் பிஎம்எஃப்பிஒயின் கீழ் பயிர் காப்பீட்டு கோரிக்கைகளை நிராகரிப்பது ஏன் என்றும் அவர் கேட்டுள்ளார். அடுத்ததாக அமெரிக்காவுடன் இந்தியா போட்டிருக்கும் புதிய வர்த்தக ஒப்பந்தம் விவசாயிகள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. அதன்படி இந்த ஒப்பந்தம் மூலம் எல்லா பயிர்களும் அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகிறது எனில் இந்திய விவசாயிகள் எதை விளைவிப்பார்கள் என்று நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் சராமரியாக கேள்விகளை எழுப்பியிருக்கின்றனர். அதன்படி இந்தியாவை பொறுத்தவரை வேளாண் துறை அதிக வேலை வாய்ப்புகளை கொடுக்கிறது. குறிப்பாக நாற்பத்தி மூன்று சதவீதம் வேலைக்காக விவசாயத்தை நம்பிதான் இருக்கிறார்கள். இப்படி இருக்கையில் அமெரிக்காவிலிருந்து குறைந்த விலையில் வேளாண் பொருட்கள் இந்தியாவுக்குள் வருகிறது எனில் விவசாய தொழிலாளர்கள் கடுமையாக பாதிக்கப்படுவார்கள், வேலையில்லா திண்டாட்டம் அதிகரிக்கும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் விவசாயிகளுக்கு பயனளிக்க உருவாக்கப்பட்ட சம்மான் நிதி அதாவது pm kisan திட்டம் மற்றும் பிரதான் மந்திரி ஃபசல் பீமா யோஜனா அதாவது பிஎம்எஃப்பிஒய் நேரடி பலன் பரிமாற்றம் மூலம் அதாவது டிபிடி வழிமுறைகளில் ஏற்படும் தாமதங்களை கண்டறிந்து நீக்க ஒன்றிய அரசு எடுத்துள்ள நடவடிக்கை என்ன என திமுக வடசென்னை மக்களவை உறுப்பினர் டாக்டர் கலாநிதி வீராசாமி கேள்வி எழுப்பியுள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.